Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. இன்றைக்கி ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரி இல்லையா? நம்ம காலைல சொல்லியிருந்தோம் 24,000 வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறத. அதை பேஸ் பண்ணி ஒரு 2 ட்ரேடு எடுத்திருக்கோம். அதோட ரிசல்ட்டு இங்கே தான் இருக்குது, பார்க்கலாம். ஸோ 24,200 புட்ட கால் ஆப்ஷன் வந்து 70 ரூபாய்க்கு எடுத்தோம். அதே மாதிரி 24,100 வந்து 185 ருபீஸ்க்கு எடுத்திருக்கோம். ஸோ இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது, பார்க்கலாம் இது வரைக்கும் போகிறாங்கன்னு. ரிசல்ட்டு இந்த 150 50க்கு மேலே போகணும் இல்லையா? சிபிஆர்லாம் வேணாம், 150க்கு மேலே ட்ராவல் கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் நம்ம மார்க்கெட்டு குறையுது இல்லையா? ஸோ இதை ஒரு 60 ரூபாய்க்கு ஸ்டாப் லாஸும் 60. ஓகே, ஸோ இதை ஒரு 105க்கும் 105. ஓகே, அடுத்த ட்ரிப் பார்த்துக்குவோம். ஸோ வந்த ப்ராஃபிட்டை முதல்ல விடக்கூடாது. ஓகே, ஒன்று அடிச்சிருச்சு, ரெண்டுமே அடிச்சிருச்சு. ஸோ ஓவரால் நம்ம ப்ராஃபிட்டில் தான் இருக்கோம். ஒரு 40 ரூபா மட்டும் தான் ப்ராஃபிட்டில் நினைக்கிறோம். ஸோ மறுபடியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ வெறும் 40,000 தான். ஸோ இதை வந்து நம்ம இந்த 51,000 வந்து ரெக்கவரி பண்ணுவோம். ஸோ அதை இங்கே பார்த்துட்டு முடிவெடுப்போம். நான் சொன்ன இந்த பிரிட்ஜ், இந்த பிரிக்ஸை வந்து உடைக்கிறது கஷ்டம் அப்படின்னா அதனால் தாண்டி போயிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நேற்று ஒரு சின்ன ட்ரெண்டு, அந்த ட்ரெண்டில் தான் வந்து இப்போ சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஒன்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த பிரிக்ஸான 24,300 400 அதை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு தான் வந்து நம்ம கால் சைடு எடுத்தோம் என்ட்ரி. அதுவும் இல்லாமல் புட் சைடு வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது ப்ரைஸஸ்லாம். ஸோ அதனால் வந்து மார்க்கெட் வந்து அந்த மாதிரி மூவ்மெண்ட் கொடுக்குது. ஸோ நம்ம ஸ்டாப் லாஸ் அடிச்சுட்டு மறுபடியும் போகிறாங்க. 180னா 160 தான் இருக்கணும். இப்போ கால் சைடு கொஞ்சம் பிரீமியம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியுது கைஸ். ஈவன் 24,000 கால் ஆப்ஷனை பாருங்களேன், 184 சம்திங்கிட்ட போயிட்டாங்க. ஸோ 200 தாண்டினதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி கொடுத்துக்கலாம். அதாவது 150 தாண்டினதுக்கப்புறம் இந்த ஹையை உடச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஃப்ரெஷ் என்ட்ரி கொடுத்துக்கலாம். அது வரைக்கும் ஜஸ்ட்டு வாட்ச் அண்ட் வெயிட், அதுதான் நமக்கு சேஃபாக தெரியும்.
ஸோ புட்டுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கலாமா? இப்போ 135, 140னா 60. புட்டை இறக்குவாங்க கைஸ், புட்டை இறக்குவாங்கன்னு தோணுது. 100னா 140, 130 வரணும். 2400 130 வரைக்கும் வரணும். 200 130 இருக்காங்கடா. ஸோ 60 + 70 130. ஓகே, ஒரு புட்டுக்கு ஒரு ப்ரியாரிட்டி கொடுக்கலாம்னு தோணுது, பார்க்கலாம். பட் இப்போ இந்த சுச்சுவேஷன் நம்ம எந்த முடிவு எடுக்க முடியாது. நேற்றே ஒரு பெரிய கேப் அப்பு, அதான் அநேகமாக இன்றைக்கி இன்கேஸ் இந்த 200 உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்க கைஸ், 230க்கு மேலே போயிடுச்சு வண்டி அப்படின்னா ஷார்ப்பாக 300 400 அந்த ரேஞ்சுக்கு போயிடும். அதே சமயம் 24,048 கீழே வந்துட்டாங்கன்னா கஷ்டம். அந்த சப்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக கீழ் நோக்கி போயிடும் வண்டி. அது கீழ் நோக்கி போச்சுன்னா 23,700 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஓகே, ஃபின் நிஃப்டி இருக்கட்டும். ஸோ பேங்க் நிஃப்டி 250 கீழே வந்துட்டாங்கன்னா வண்டி கீழே போயிடும். ஸோ ஆஸ் யூஸ்வல் ஃபின் நிஃப்டியும் அதை ஃபாலோ பண்ணும். நிஃப்டி அந்த ட்ரெண்ட் லைன் உடச்சி கீழே வராப்புல, சேனலை உடச்சி அப்படியே கீழே வந்தால் 24,200ம் 250யும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் கைஸ். அதை உடைக்காத வரைக்கும் உள்ளே என்ட்ரி கொடுக்காதீங்க, லாக் ஆயிருவீங்க. அதே மாதிரி 300 320க்கு மேலே, நேற்று சொன்னால் அதே லெவலில் தான், 320க்கு மேலே போனதுக்கப்புறம் கால் சைடு என்ட்ரி கொடுக்கலாம். ஜஸ்ட்டு பொறுமையாக இருந்து வாட்ச் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்னு. Fin Nifty struggle பட் 24,500 புட்டு ஏன் ஏற மாட்டேங்குன்னு தெரியல கைஸ். மார்க்கெட்டு கீழ்முகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் அதை ஸ்ட்ராங் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் அது ஹெவியாக ஏறணுமே தவிர்த்து இறங்கக்கூடாது. அங்கேயும் செல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஏதோ ட்ராப் விரிக்கிறாங்க கைஸ், வெயிட் பண்ணி அடிங்க. 100ல் தான் வந்து ஃபைட் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. 130, 170 ப்ரீமியம்லாம் ஆல்மோஸ்ட்டு சேமாக தான் இருக்க மாதிரி தெரியுது. பட்டு 24,000 புட்டோட ப்ரீமியம் வந்து ட்ரை ஆகிட்டே இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது அங்கே கொஞ்சம் வீக் ஆகுது மாதிரி தெரியுது. அப்படி வீக் ஆச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னு உங்களுக்கே தெரியும். ஸோ 24,500 நோக்கி வண்டி ட்ராவல் பண்ண போகுதுன்னு அர்த்தம். பார்ப்போம், ஒரு 340 கீழே வரட்டும். அப்படி வந்துட்டேன்னா நம்ம மறுபடியும் கால் சைடு என்ட்ரி கொடுத்துடலாம். ஏன்னா இது பேங்க் நிஃப்டி கரெக்டாக சப்போர்ட் எடுத்துருக்கு நம்ம போட்ட லைன்லேருந்து 287. அதை ப்ரீச் பண்ணால் 52 ரவுண்ட் ஃபிகருக்கு வந்துடுவாங்க. கேப் அப்பு ஹியூஜாக வச்சுட்டாங்க. நேற்றும் கேப் அப்பு, இன்றைக்கும் கேப் அப் இல்லையா? ஸோ அதனால் வண்டிகள் தடுமாறுது. அப்புறம் ஒரு எஃப்ஐஐ வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் 1.5 மாதம், ஆமாம் ஆல்மோஸ்ட் 2 மாதத்துக்கு அப்புறம் நேற்று ஒரு 5,000 9,000க்குன்னு நினைக்கிறேன். அதை பார்த்து வந்துடுவோமா? டிஸ்கவர் நேற்று ஒரு 9,000 க்ரோர்ஸ் வந்து பையிங்கில் இருந்திருக்காங்க எஃப்ஐஐ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பை சைடில் இறங்கியிருக்காங்க. பார்க்கலாம் அந்த பை இன்றைக்கும் கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்துருவோம். 165, 140, 200, 120 + 40, 65. ப்ரீமியம்லாம் சொல்கிற மாதிரி தான் கைஸ் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. பெருசாலாம் மூவ்மெண்ட் கொடுக்கல ஃபின்னிஃப்டியை பொறுத்தளவுக்கு. அதாவது அப்நார்மல் மூவ்னு சொல்லுவீங்க அடிக்கடி, அது எதுவுமே இல்லை. பட் மார்க்கெட் இவ்வளோ இறங்கும் போது இந்நேரத்துக்கு வந்து அவர் 400 ருபீஸ் வந்திருக்கணும் ஆக்சுவலாக. அட்லீஸ்ட் 386ஆ எஸ், 400 வந்துட்டேன். அப்போ ப்ரீமியம்லாம் கரெக்டாக தான் கைஸ் இருக்குது. ஸோ ப்ரீமியம் வந்து கரெக்டாக லெவல் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க அங்கே இருந்து ஆட்டி ஆட்டின்னு. ஸோ இப்போது 24,000ல் 150, 100 + 40, 140 தான் இருக்கணும். கால் சைடு கொஞ்சம் கூட இருக்குமா இருக்குது. ஸோ காலை கொஞ்சம் இறக்கிட்டு புட்டை கொஞ்சம் ஏற்ற வாங்கின்னு தோணுது. மார்க்கெட் அங்கேயே தான் நிற்கும், பட் ப்ரீமியம் மட்டும் ரைஸ் ஆகும். 43 ரூபா இருக்கிறது வந்து 50 ரூபாய்க்கு கொண்டு வருவாங்க, பார்க்கலாம். 44, 43, 44, 50 ரூபாய் கொண்டு வரும்போது 24,000 காலு நம்ம எடுத்துருக்கோமா ஆல்ரெடி? இல்லை. 46 தெரியுதா கைஸ்? நான் சொன்னேன்ல, ப்ரீமியம் அங்கே ப்ரீமியம் மட்டும் ஏறும், மார்க்கெட் அங்கேயே தான் நிற்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. 45, 46 வரைக்கும் போச்சு. இப்போ மறுபடியும் 44 அப்படி சம்திங் போயிட்டுருக்கு. மறுபடியும் 50 கொண்டு வந்துடுவாங்க இதை நெருக்கி. அப்படி தான் போகும் ப்ரீமியம். ஸோ 200 புட்டு 140, 140னா 100 + 48 பார்க்கலாம். ஹெவி ஃபைட் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம என்ட்ரி கொடுக்க வேணாம், வெயிட் பண்ணுவோம். காலையில் ஒரு 40K profit எடுத்துட்டோம். ஸோ அவசரப்பட்டு உள்ளே போக வேண்டாம். நம்ம காலை சொன்ன மாதிரி குளோபலும் மைனஸில் தான் இருக்குது. இன்னும் அந்த ட்ரெண்ட் இன்னும் கீழே போகல பார்த்தீங்களா? அதே மாதிரி அவன் வந்து 44,800 950 900க்கு மேலே போகாத வரைக்கும் போக மாட்டேன். ஆக்சுவலாக எப்படி போவேன் அப்படின்னா அந்த 500 to 900 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து கன்சல்டேஷன் ஜோன் இதுக்குள்ளே ஆடிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்போ தான் பிரேக் அவுட் கொடுத்துருக்காங்க, ஹெவி பிரேக் அவுட்டு. நேற்று முந்தானத்தோ ஆமாம் ஒரு நாளைக்கு முன்னாடி நல்ல பிரேக் அவுட்டு. ஸோ அதனால் அங்கே கொஞ்சம் கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஏற்றுவாங்க, ஏற்றுறதாக இருந்தால். நாஸ்டாக்கு இது எல்லாமே நாஸ்டாக் ஃபியூச்சர் கைஸ். அதே மாதிரி 21,000 உடைக்காத வரைக்கும் நாஸ்டாக்கு மேலே போக மாட்டேன். ரொம்ப டவுட்டு தான் மேலே போகிறது, கீழ் நோக்கி தான் வரணும். அது மாதிரி தான் போயிட்டுருக்கு லோயர் ஹைன்னு. பார்க்கலாம். கிஃப்ட்டு சொல்ல வேணாம், நம்மளை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருப்பேன் அவன். மார்க்கெட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி டவ் ஜோன்ஸு, நாஸ்டாக் ஃபியூச்சர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவேன். மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்மளை தான் ஃபாலோ பண்ணுவாங்க.
எஸ், ஃபினான்ஸ் 24,000 வந்துட்டாங்க கைஸ். சொன்ன மாதிரி அது 50 ரூபாய்க்கு மேலே கொண்டு போயிருப்பாங்க. 85 பற்றிலா இல்லை, 47 50 கொண்டு வரணும். இவர் 120 110 அந்த ரேஞ்சுக்கு வரணும். அப்படி வந்துட்டாருன்னா மறுபடியும் ஒரு 24,000 காலை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம். 50 ருபீஸ் கொண்டு வருவாங்க சொன்னேன் இல்லையா? இப்போ 48 நிற்கிது இல்லையா? ஆல்மோஸ்ட் வந்துருப்பாங்க 50. நம்ம தான் பார்க்க மாட்டிருக்கோம், வந்துட்டு தான் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. பார்க்கலாம். அந்த 24,058 48ங்கிறது வந்து ஹெவி. அது ஆல்ரெடி ப்ரீச் பண்ணி தான் மேலே வந்திருக்காங்க, தாண்டிலாம் வரல கைஸ். அதனால் ப்ரீச் பண்ணி தான் வந்திருக்காங்க. ஸோ அந்த இடம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். இந்த ஜோனு 48 50க்கு கிட்ட வரப்போகுது. சொன்ன மாதிரி இவர் 110 120 வருவார்னு 50 வந்துட்டாங்க. இவரும் வரணும் 120 கிட்ட. எஃப்ஐஐ பைசில் இருக்காங்க கைஸ், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. 80 ஓகே, கீழே வரட்டும். எஸ், 48 கிட்ட வரப்போகுது. அங்கேருந்து பூஸ்ட்டு கிடைக்கலாம், கிடைக்கும்னு தோணுது. நேற்று அங்கே தான் பூஸ்ட் எடுத்திருக்காங்க மறுபடியும். ஸோ அதே இடத்த நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. 24,000 புட்டோட ப்ரீமியம் வந்து 50க்கு மேலே போக மாட்றாங்க. ஸோ அது நமக்கு ஒரு ப்ளஸ்ஸு தான். ஒருவேளை 60யை கிராஸ் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் இன்னும் கீழ் நோக்கி போக போகுதுன்னு அர்த்தம். அதே சமயம் 24,500 வந்து 470 460 அதை கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் கீழ் நோக்கி போக போகுதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டு கண்டிஷன் ஞாபகம் வச்சுங்க. 24,500 புட்டு வந்து 470 460 அதுக்கு மேலே சஸ்டைன் பண்ணணும். அதே சமயம் 24,000 புட்டு வந்து 60 ருபீஸ்க்கு மேலே ட்ராவல் பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து கீழ் நோக்கி போக போகுதுன்னு அர்த்தம். இதுக்கெல்லாம் இது ரெண்டுமே நடக்கால, ஏதாவது ஒரு பக்கம் மட்டும் தான் ஏற்றுறாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து கன்சல்டேஷனில் இருக்காங்க, டக்குன்னு திருப்பிடுவாங்க வண்டி அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்போ இறங்கிட்டு இருக்காங்கன்னா மறுபடியும் ஏற்றிடுவாங்கன்னு அர்த்தம். ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி வெயிட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு உள்ளே போயிடாதீங்க. நம்ம வீடியோ போட்டு 18 நிமிஷம் ஆச்சா? 15 நிமிஷம், 15 மினிட்ஸ். நம்ம காலையிலே என்ட்ரி கொடுத்தனால டக்குன்னு எடுத்துட்டோம், வெளியே வந்துட்டோம்.
வெறும் 40K தான். அது ப்ளஸில் போச்சு. உங்கள்ட்ட பேசிட்டே இருக்கும், கொஞ்சம் இதாகி போச்சு, சறுக்காகி போச்சு. எனிஹவ் வெயிட் பண்ணுவோம், மீண்டும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். மார்க்கெட் எங்கேயும் போகாது, நம்ம தான் காணாம போயிடுவோம் அவசரப்பட்டோம்னா. Bank Nifty okay guys, Bank Nifty அதை உடச்ச மாதிரி தெரியுது, பட்டு விடுற மாதிரி தெரியல. திருப்பி எங்கே விட்டாங்களோ அங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க மறுபடியும். Same time Fin Nifty, yes, இந்த 120 தாண்டட்டும், சாரி 150. இந்த 150 மேலே போகாத வரைக்கும் கால் சைடு என்ட்ரி கொடுக்க வேணாம். அப்படி கொடுக்குறதா இருந்தீங்க அப்படின்னா ஹெவியான குவான்டிட்டி போட்டு சீக்கிரம் வெளியே வர பாருங்கள், ஹோல்டு பண்ணாதீங்க. உங்களுக்கு வேணுங்கிற அமௌண்ட் எடுத்துகிட்டு வெளியே வந்துடணும். பட்டு பட்டுன்னு 20 ரூபா, 30 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா அந்த மாதிரி எடுத்துகிட்டு வெளியே வந்துடுங்க. அது சேஃபாக இருக்கும். ஸோ 24,000 புட்டு இன்க்ரீஸ் ஆகாத வரைக்கும் மார்க்கெட் கீழ் நோக்கி போகாது. ஸோ 43ல் போயிட்டுருக்காங்க இல்லையா? 24,100 காலை ஃபுல்லாக வச்சு செஞ்சுட்டாங்க, 50 ரூபா வந்துட்டாங்க. பிரீமியத்தை கரைக்கிறாங்க கைஸ் ரெண்டு பக்கமும். புட் சைடை ஸ்ட்ராங் பண்ணிட்டு அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டு கால் சைடு கரைக்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து அப்நார்மலு, இதை வந்து நம்பாதீங்க. ரெண்டு பக்கம் உட்காந்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ மார்க்கெட்டை வந்து வச்சு செய்ய போகிறாங்க அந்த இடத்துல வச்சு. அதாவது 24,048 அந்த ரேஞ்சிலேருந்து 24,150 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே மார்க்கெட்டை வந்து வளர்த்துவாங்க. இதில் ஏதாவது ஒரு பக்கம் உடச்சா மட்டும்தான் நமக்கு அடுத்த ஒரு மூமெண்ட் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் பொறு மனமே பொறு அப்படிங்கிற அந்த மாதிரி வெயிட் பண்ணி தான் மூவ்மெண்ட் கொடுக்கணும். 24,000 கால் குறைஞ்சிட்டே வருது பார்த்தீங்களா? பொசிஷன் வந்து ரிவர்ஸ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். கால் சைடு இருக்கவங்கலாம் வெளியே வராங்க டக்கு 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 டக்குன்னு. பட் புட் சைடு இன்க்ரீஸ் ஆகலை, அது ஒரு ப்ளஸ்ஸு நமக்கு. ஜஸ்ட் இப்போதைக்கு கால் சைடு தான் வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் கைஸ், புட்டும் இறங்குது காலும் இறங்குது, தெரியுதா?
480க்கு 60 70 சொன்னோன்னா 24,500 போட்டு அவனும் ரீச் பண்ணல. 110க்கு எதிர்பார்த்தேன் வந்தாங்க, பட் பிடிக்க முடியாமல் போயிடுச்சு. பார்க்கலாம் சிபிஆர் என்ன சொல்லுது இல்லையா? நம்ம போட்ட லெவலும் சிபிஆரும் சென்ட்ரலில் கரெக்டாக மீட் பண்ணுது. 24,040. அதை உடைக்காத வரைக்கும் பஞ்சாயத்து இல்லை. 24,150க்கும் 2440க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸு? இங்கிட்ட ஒரு 10, அங்கிட்ட 100, 110. இங்கே 2450ன்னு வச்சுக்கோங்க. 52, இங்கிட்ட ஒரு 50, அங்கிட்ட ஒரு 50, 100. ஓகே, பார்க்கலாம் காய்ஸ், பார்க்கலாம். ஸோ அஸ் ஆஃப் now 24,000 வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு மூவ்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. பட் 24,500 புட்டும் இறங்குது கைஸ். இந்நேரம் அது வந்து அந்த ப்ரைஸ் அங்கேயே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. சூப்பராக, சூப்பர். நகரவே இல்லை. 24,500 ரொம்ப நேரமாக அங்கேயே ஹோல்டு பண்ணிட்டாங்க. அதை அப்படியே விட்டுட்டு இங்கே வந்துட்டாங்க. 24,000க்கு வந்துட்டாங்க. ஃபைட்டு இங்கே போயிட்டுருக்கு. ஸோ நமக்கு இனிமேல் இந்த 200 தேவையில்லை, இருக்கட்டும். 200 தேவையில்லை தான். ஓகே, 100 இருக்கட்டும். 20 தான் இருக்கணும். இதுதான் கைஸ் பண்ணுவாங்க மார்க்கெட்டில். ஒரு சடன் மூவ் கொடுத்துட்டு அங்கனக்குள்ளே வச்சு ரெண்டு பிரீமியத்தையும் ஆட்டி அலம்படுத்துருவாங்க. இந்த பாத்தீங்களா, எல்லாமே ரெட்டில் இருக்கு பாருங்கள். காலு புட்டு காலு புட்டு எல்லாமே ரெட்டு, எதுவுமே ப்ளஸில் வரல. இன்னும் 500 கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. 29லேருந்து 32 வந்துருக்கு. 3 ரூபா தான் இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கு.
இதை பார்த்துட்டே இருந்தால் தூக்கமும் வரும், போரும் அடிக்கும். அந்த மாதிரி சிந்தனை வரக்கூடாது. வாட்ச் பண்ணிட்டே இருங்க. இப்போ இந்த சிபிஆர் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா லோயர் ஹை ஃபார்மேஷன் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அது எப்படி சொல்கிறதுன்னா உங்களுக்கு சரிங்க, இது ஃபஸ்ட்டு ஹை, இது செகண்ட் ஹை. இப்போ இந்த இடத்துல ஒரு ஹையை ஃபார்ம் பண்ணுறாங்க.
லேட்டா வந்தா டெய்லி சீக்கிரம் வர்றதுக்கு தானங்க ட்ரை பண்றேன். காலையில நான் வந்து கண்டிப்பா லேட்டா வந்துருவேன், அது எனக்கு தெரியும். சீக்கிரம் வரதுக்கு நான் ட்ரை பண்றேன் கண்டிப்பா.
ஓகே கைஸ், பாருங்கள், நான் சொன்ன ரேஞ்சுக்கு வந்துருச்சு மார்க்கெட்டு. ஸோ இன்னும் அந்த மூமெண்ட் இருக்கா இல்லையாங்கிறத பார்ப்போம். Yes, so put side strong பண்ணுறாங்க கைஸ். ஸோ 24,500க்கு வந்து ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அங்கே ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை நோக்கி வண்டி மேல் நோக்கி போகவே போகாது, ரொம்ப கஷ்டமாயிரும். ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 24,000 ஃபுல்லாக இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்குது. ஸோ இங்கே மார்க்கெட்டு நம்ம சொன்ன ரேஞ்சுக்கிட்டே வந்துருச்சு. அந்த பிரிக்ஸ் அந்த சப்போர்ட் செவருக்குள்ளே வந்துட்டாங்க. இனி அதை உடைக்கிறாங்களா இல்லையாங்கிறத பார்ப்போம். கால் சைடு பிரீமியத்தப்பெல்லாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஒரு கால் சைடு என்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்னு தோணுது, பார்க்கலாம். நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கட்டும். கிடைச்சதுக்கப்புறம் என்ட்ரி கொடுப்போம். ஓகே கைஸ், இந்த பழையபடி கச்சப்பச்ச கச்சப்படி இந்த பக்கத்து வீட்டிலலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளால் வீடியோ போட முடியாது இப்போது. நான் மறுபடியும் என்ட்ரி கொடுத்தா கண்டிப்பாக போடுறேன் கைஸ். இப்போ வரைக்கும் நம்ம வந்து 40K ப்ராஃபிட்டில் இருக்கோம் இல்லையா? எஸ், ஓவராலாக 1,60,000, அதாவது நேற்று முந்தா நேற்று வந்து 10 லட்சத்தில் ஆரம்பித்து நேற்று வரைக்கும் 1.60 எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நம்ம கிளைண்ட்டுக்கு வந்து கரெக்டான முறையில் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இடையில ஒரு 50 ரூபா மட்டும் லாஸ் ஆயிடுச்சு. எனிஹவ் அது இன்றைக்கி ரெக்கவரி பண்ணிடலாம்னு தோணுது, பார்க்கலாம். உடனேலாம் அறக்க பறக்கலாம் பண்ண முடியாது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி போடுவோம். கண்டிப்பான முறையில் நமக்கு இன்றைக்கி வெற்றி கிடைக்கும்.
ஓகே கைஸ், நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி கால் பண்ணிக்கோங்க, இல்லை மெசேஜ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். Thank you guys, thanks for வாட்சிங். மறுபடியும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு தோணுது. அப்படி கிடச்சிச்சு அப்படின்னா என்ட்ரி கொடுத்துட்டு உங்களுக்கு லைவில் வரேன் guys. Thank you guys, thanks for வாட்சிங்.